ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தெய்வம் தெய்வம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அதற்குரிய பதில்களையும் சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமையும். இப்போ நம்ம அந்த உடல் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஒரே மாதிரி எடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே வரணும். உடல் எடை அதிகமாக கூறிடக்கூடாது, உடல் எடை ரொம்ப குறைஞ்சிடவும் கூடாது. அப்போ சமமாக கரெக்டாக அந்தந்த வயதுக்கு ஏற்ப அந்த தசை கட்டுப்பாடு நமக்கு கரெக்டாக இருக்கணும். இதற்கும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, இதற்கும் உறக்கத்திற்கும் தூக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம சரியான தூக்கம் கரெக்டாக இருக்கணும். இரவு ஒன்பதுலேருந்து இல்லை பத்துலேருந்து காலை நான்கு மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும். இப்போ பரம்பரையாக ஹெரிட்டரியாக சில பேர் ரொம்ப பருமனாக இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த அந்த பரம்பரையாக வருகின்ற காரணத்தினால சிலருக்கு உடல் பருமன் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய வயதுக்கு ஏற்ற அளவு சரியாக அந்த உடல் எடை கரெக்டாக எப்படி இருக்கணும், சமமாக உடல் எடை எப்பவும் கூடவும் கூடாவும் குறையாவும் இல்லாமல் சரியாக எப்படி வச்சுக்கணும். ஸோ அதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சிகள் அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கும். இதில் ஒன்று கவனிக்கணும், இது யோகா கரெக்டாக அந்த மாதிரி கொடுத்துரும். உணவு நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். நம்ம சாப்பிட்றது வந்து இவ்வளவுக்கு சாப்பிடக்கூடாது, பசி அறிந்து சாப்பிடணும், சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். பழ வகைகள் கீரைவைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கிடணும். புளிப்பு உப்பு காரம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். எண்ணெய் பண்டங்கள் சாப்பிடுவதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். இரவு அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். இரவு சாப்பாடு ஏழரை மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த மாதிரி கரெக்டாக வச்சு ஃபாலோ பண்ணிவிட்டு சரியான உறக்கமும் உடலுக்கு கொடுத்துக்கோங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. உடல் அதிகமாக இருந்தாலும், உடல் எடை அதிகமாக இருந்தாலும் சமப்படுத்திடும். குறைவாக இருந்தாலும் உங்கள் வயதுக்கு ஏற்ற அளவு சரியான அளவு கரெக்டாக அந்த தசை கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடிய யோக பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. முதிரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணும்போது முழுமையான பலன் கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரலை மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடம்பில் இருக்கக்கூடிய ஓவர் ஃபேட், கொழுப்பு கட்டிகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் பருமன் ரொம்ப அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் பிருத்திவி முத்திரை இரண்டு நிமிடம், சூரிய முத்திரை இரண்டு நிமிடம். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் அனைத்தும் இந்த முதிரை மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. நாலு வரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிரோட்டம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களும் நல்ல புத்துணர்வு பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக நம்ம உடம்புல பஞ்சபூதமும் சமமாக இயங்குகின்றது. நம்முடைய வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம். கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் வச்சுக்கோங்க. பிருத்திவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிப்போம். சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதிமுத்திரை, கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே கூறியது போல் பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. எண்ணெய் பண்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. மைதாவினாலான உணவுகளை, குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. நிச்சயமாக அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டோடு சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.